natrinai padal. குறிஞ்சி தோழி துயில் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி அருகு அடுத்தது. தோழி தலைமகளது ஆற்றாமை கண்டு வரைவு கடாயதூஉம் ஆம். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. புதல்வன் ஈன்ற பூங் கண் மடந்தை. முலை வாய் உருக்கும் கைபோல் காந்தட் குலைவாய் தோயும் குழு மடல் வாழை. அம் மடல் பட்ட அருவி தீம் நீர். செம்முக மந்தி ஆரும் நாட். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின். நஞ்சு உண்பர் நனி நாகரிகர். அம் சில் ஓதி என் தோழி தோட் துயில். நெஞ்சின் இன்புறாயாயினும் அது நீ. என் கண் ஓடி அலிமது. நின் கண் அல்லது பிறிது யாதும் இலளே. புதல்வனைப் பெற்ற நீலமலர் போன்ற கண்ணையுடைய மடந்தை தன் கொங்கையைக் கையாலே பிடித்துத் தன் புதல்வன் வாயில் வைப்ப அக்குழந்தை அதன்கணுள்ள பாலைப் பருகுவது போல, காந்தளின் பூக்கொத்தொடு பொருந்திய கொழுவிய மடலையுடைய வாழைப்பூவின் அந்த மடலுட்பட்ட அருவி போலப் பெருகிவரும் இனிய நீரைச் சிவந்த முகத்தையுடைய பெண்குரங்கு பற்றிப் பருகா நிற்கும் மலைநாடனே! நட்புடையாளர் கண்ணோட்டமுடையார்க்கு எதிரே சென்றிருந்து இதனை நீர் உண்பீராக என்று நஞ்சைக் கலந்து கொடுத்தாலும், நட்பின் மிக்க அக்கண்ணோட்டமுடையார் அது நஞ்செனக் கண்டு வைத்தும் கண் மறுக்க மாட்டாமையின் அதனையுண்டு பின்னும் அவரோடு மேவுவார். நீ அத்தகைய நட்புடையனா யிருந்தும் அழகிய சிலவாய கூந்தலையுடைய என் தோழியின் தோளிலே துயிலுவதை நின் உள்ளத்து இன்பமாகக் கொண்டாயில்லை. அங்ஙனம் கொள்ளாயேயாயினும் என்பால் உள்ள கண்ணோட்டத்தினாலாவது இவளுடைய தோளிலே துயிலுவதனை இன்பமாகக் கொண்டு தலையளி செய்வாயாக. இவள்தான் நின்பால் அடைக்கலமாக உடையள் அல்லது வேறொரு கலைகணும் உடையள் அல்லள் காண். natrinai padal தலைவன் பரத்தையிடம் சென்றதை தோழி கண்டித்துரைக்கும் கூற்றாக அமைந்துள்ளது. குழந்தைக்கு தாய் பாலூட்டும் காட்சி போல, வாழை மடலில் இருந்து வழியும் நீரை மந்தி அருந்தும் மலைநாடனே! நண்பர்கள் நஞ்சைக் கொடுத்தாலும் நாகரிகமானவர் மறுக்காமல் உண்பர். ஆனால் நீ என் தோழியின் தோளில் சாய்வதை விரும்பவில்லை. இருப்பினும் அவளிடம் கருணை காட்டி அவளை ஆதரிப்பாயாக. அவளுக்கு நீயே புகலிடம், வேறு யாருமில்லை என தோழி கூறுகிறாள். தலைவனின் பரத்தைமை ஒழுக்கத்தை மறைமுகமாக சாடி, தோழியின் நிலையை உணர்த்தி தலைவனை திருத்த முயற்சி செய்கிறாள்.